வணக்கம் மக்களே. பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள், விலை உயர்ந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் இந்த உலர் பழங்கள்லையே விலை உயர்ந்த ஒன்றா இருக்கக்கூடிய ஒன்று பிஸ்தா. இந்த ஒரு பிஸ்தா சாப்பிடுங்க, உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இந்த ஒரு பிஸ்தால் அப்படி என்னதாங்க இருக்கு, என்ன மாதிரியான ஆரோக்கியங்கள் நம்மளுடைய உடலுக்கு அது தரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் மக்களே. உடல் வந்து ஆரோக்கியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்தவையே என்றாலும் அவை அவசியமாக சேர்க்க வேண்டியது தான் நம்ம வந்து பார்ப்போம். அந்த வகையில் உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் எல்லாமே ஆரோக்கியமானவை தான். பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். நீ என்ன பெரிய பிஸ்தாவா அப்படின்னு விளையாட்டுக்கு கேட்டாலும் அந்த பிஸ்தா பருப்பின் ஆரோக்கிய நன்மைகள் அளவிட முடியாதது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியான பிஸ்தா பருப்பு தினமும் நான்கு சாப்பிட்றதுனால உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ஸோ உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் உடலுக்கு தேவையான புரதம், வைட்டமின், ஃபைபர் உள்ளிட்ட சத்துக்கள் அதிகம் உண்டு என்பதனால தினமும் ஒரு வகை சாப்பிட்றதன் மூலம் பல நோய்கள் வராமல் வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ட்ரை ஃப்ரூட் வகையில பிஸ்தா பருப்பும் வந்து அடங்கிடும். அதனால வந்து தனியாகவோ பச்சையாகவோ வறுக்கப்பட்டோ அலங்கரிப்பு பொருளாகவோ உலர் பழங்களுடனோ அல்வா, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இந்த ஒரு பிஸ்தா இல்லாமல் நம்ம வந்து சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி இந்த ஒரு பிஸ்தா பருப்பு எவ்வளோ நன்மைகளை கொடுக்குது, அது வந்து என்ன மாதிரியான ஆரோக்கியங்களுக்கு வந்து பயன்படுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ பிஸ்தா நீண்ட காலமாக உடலுக்கு அவசியமான ஒரு ஊட்ட சத்தை கொண்டு இருக்கக்கூடிய முக்கிய பொருளாக வந்து பார்க்கப்படுகின்றது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ஊட்ட சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வைட்டமின் இ, பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் போன்றவை சிறந்த ஆதாரமாக வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, இதில் மேலும் சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாமிரம், மேங்கனீஸு, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற எல்லாமே வந்து இதில் தான் காணப்படுது. பொதுவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நட்ஸ் வகைகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நம்ம பால் சேர்த்தோ இல்லைன்னா தண்ணியில் ஊற வைத்தோ சாப்பிட வேணும். நீங்கள் பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து பாதாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஊற வைத்து சாப்பிட்டா இன்னும் வந்து நிறைய நன்மைகள், அதில் இருக்கக்கூடிய அந்த டேனின்கள் அளிக்கப்பட்டு நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை மட்டும் வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய உணவு இடைவேளை நேரங்களில் மாலை வேளையில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம். தினமும் எவ்வளோங்க சாப்பிட்றது, எவ்வளோ நட்ஸுகளை, அதாவது எவ்வளோ பிஸ்தாவை நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னா மூன்றுல இருந்து நான்கு பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டாலே உங்களுடைய உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ முதல் விஷயம், உங்களுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்க. மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதும் சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பிஸ்தா கொட்டைகளில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ மூளைக்கு இத்தகைய குணங்களை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூளைக்கு வந்து ரத்த ஓட்டம் கிடைப்பதனால மூளை வந்து பாதிக்கப்படாமல் ரொம்பவே பாதுகாக்கப்படுது. ஸோ வந்து மூளை நல்லா வேலை செய்யணும் அப்படின்ட்டு வெண்டைக்காய் எடுத்துப்போம். அதே மாதிரி தான் இந்த ஒரு பிஸ்தாக்கையும் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிஸ்தாக்களில் பச்சை மற்றும் ஊதா நிற கொட்டைகள் வந்து மூளையின் அறிவாற்றலை மேம்படுத்தும், சிந்தித்தல் மற்றும் புரிதலுக்கான திறனும் வந்து இது வந்து பாதுகாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்தோசியானின்களின் நிறமைகளை இது வந்து கொண்டிருக்கிறதுனால உலர் பருப்புகளில் பிஸ்தா கொட்டைகள் மூளை அதிர்வுகளை தூண்டிவிடக்கூடிய குணங்கள் கொண்டிருப்பதா வந்து ஆய்வுகள் காண்பிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால மூளையின் ஆரோக்கியம் பேண வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு பிஸ்தா பருப்புகளை தினமும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து டயபெட்டிஸ். ஸோ இந்த ஒரு சர்க்கரை நோயாளிகள் அப்படின்றவங்க வந்து என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு குழப்பத்திலே இருப்பாங்கங்க. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அதை கட்டுக்குள் வைக்க தவறிவிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனைகளுக்கு உள்ளாவது, இந்த மாதிரி நிறையவே வந்து பாதிப்புகளை வந்து சந்திக்கிறாங்க. ஸோ உணவு வழியாக நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு அல்லாமல் நீரிழிவினால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளும் வந்து வராமல் தடுக்க உதவக்கூடிய உணவுகள் உண்டு. அதுல முக்கியமானது பிஸ்தா பருப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆய்வு ஒன்றுல நீரிழிவால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவர்களுக்கு வந்து ரத்தத்துல சர்க்கரையின் அளவு குறைய பிஸ்தா பயனளிப்பதா வந்து கண்டறியப்பட்டிருக்காங்களாம். அதனால என்ன பண்ணுங்க, நீரிழிவு நோயாளிகள்லாம் பிஸ்தா பருப்புகளை தேடி தேடி எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் வெகு சீக்கிரமா குறைஞ்சிரும். ஸோ உயரத்த அழுத்தத்தை வந்து கொண்டவர்கள் பிஸ்தாவை உட்கொள்ளும் போது அவை இன்சுலின் சுரப்பை அதிகரிப்பதாகவும் உணவுக்கு முந்தைய இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ பிஸ்தா வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருப்பதனால இவை என்ன பண்ணுது, இரத்த சர்க்கரையுடைய அளவுல மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆய்வு ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் பன்னிரெண்டு வாரம்ங்க ஒரு நாளைக்கு இரண்டு முறை பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டாலே போதும், இரத்த சர்க்கரை அளவு ஒன்பது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரியான தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு உண்மையான விஷயம். ஸோ பிஸ்தாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் பினோலிக் கலவைகள் நம்மளுடைய ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வைக்கக்கூடியவை. ஸோ ஒரு சில உணவு, இப்போ நீங்கள் உணவு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சாதம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுடைய சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் வந்து ரைஸ்லாம் சாப்பிடக்கூடாது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இந்த கோதுமை, கம்பு, கூழ் இந்த மாதிரியான விஷயங்களை தான் காலை உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுடைய சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் குறைக்கிறதுக்கான ஒரு வழி நீங்கள் வந்து பிஸ்தா பருப்பை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பிஸ்தா பருப்பு சாப்பிட்றதுனால ரத்த அழுத்தம் வந்து கொழுப்பு போன்றவை கட்டுப்படுவதன் மூலம் பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தையும் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தாவில் குறைந்த அளவு கொழுப்புகளே உண்டு. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு கிராம் பிஸ்தாவில் பதிமூணு கிராம் மட்டுமே வந்து கொழுப்பு இருக்குது. அதிலும் வந்து பதினோரு கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறாத கொழுப்புகளாகவும் இரண்டு கிராம் மட்டுமே செறிவுள்ள கொழுப்புகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பருப்பும் கூட இது. ஸோ பிஸ்தாக்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து ரத்த அழுத்தத்தை மேம்படுத்துது. இதனால இதய நோய் அபாயம் தவிர்க்கப்படுது. பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டவர்கள் குறித்த ஆய்வு வந்து அவர்களது உடலை கெட்ட கொழுப்புகளான எல்டிஎல் அளவு வந்து குறைவதாகவும் நல்ல கொழுப்புகளான ஹெச்டிஎல் அளவு அதிகரிப்பதாகவும் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்த விஷயம் அதிக உடல் எடை. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்து எல்லாமே சாப்பிடணும், எல்லாமே சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிருது. ஸோ அதிக எடையை கொண்டிருப்பவர்கள் உடல் எடையை குறைப்போம் அந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா பிஸ்தா கொட்டைகள்ல நார் சத்து நிறைவான புரதமும் இருப்பதனால இதை சாப்பிட்டதும் வயிற்றுல பசி உணர்வு வந்து நீங்கி நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப லீனா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எடை குறைப்புக்காக பிஸ்தா சாப்பிடுபவர்களை ஆய்வு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுது நிறையவே வந்து மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்டு வாங்க. கணிசமான நொறுக்கு தீனிகளுடைய அளவை குறைச்சிட்டு ஆரோக்கியமான ஒரு உணவு முறைகளை பின்பற்றினாலே உங்களுடைய உடல் எடை ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே மக்களே, இந்த ஒரு பிஸ்தா பருப்பு ஒரு நாளைக்கு இரண்டுல இருந்து மூன்று எடுத்துக்கோங்க போதும், இதுவே ஆரோக்கியத்தை தரும். இது போல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மக்களே.